ஆஹா, கிழவி வந்து ஜம்பமா உட்காந்து கிடக்கே. ம், போவோம், போய் நம்ம விட்டு போடுவோம். அத்தை வாங்க அத்தை, எப்போ வந்தீங்க? என்ன அத்தை இப்படி இழைச்சு போயிட்டீங்க? என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை.
ஆ நல்லா இரு, நல்லா இரு, எந்திரி எந்திரி.
உங்க ஆசீர்வாதம் தான் அத்தை, உங்க ஆசீர்வாதத்தினால தான் நாங்கள் எல்லாரும் இவ்வளோ நல்லா இருக்கோம். சரிங்க அத்தை, நான் போய் உங்களுக்கு டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஏய் நில்லுடி.
ஏங்க அத்தை என்னாச்சு, என்ன வேணும்? டீ வேண்டாங்களா? இல்லை ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரட்டா? சரி ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன்.
என்னடி ரொம்ப நல்லவ மாதிரி நடிச்சிட்டு இருக்க? ஆ? வந்தவள வீட்டுக்கு வந்தவொடனே வாங்கன்னு சொல்ல ஆள் இல்லாம எங்கடி போய் தொலைஞ்ச? இனி ஊர் மேய்ஞ்சிட்டே இருக்கியா? ஊர் மேய்றது வீடு வீடா மேய்ஞ்சிட்டு இருக்க.
ஐயோ அப்படியெல்லாம் இல்லைங்க அத்தை, நான் வீட்டுக்குள்ளே தான் இருந்தேன், இப்போதான் வெளியே போனேன். அதுக்குள்ளே பார்த்தா நீங்கள் வந்திருக்கீங்கன்னு சொல்லி சின்ன பொண்ணு வந்து கூப்பிடுறா. நான் பாருங்க சோறு குழம்பு எல்லாமே ஆக்கி வச்சுட்டு இப்போதான் போனேன், நீங்கள் பின்னாடியே வந்து நிற்கிறீங்க.
ஏய் நீ எப்படிப்பட்டவங்கிறது எனக்கு நல்லா தெரியும்டி. நீ சொல்றது எதுவுமே நான் நம்ப மாட்டேன், பாத்துக்கோ.
நம்புனா நம்பு, நம்பாட்டி போ. இப்போ யாரும் நம்ப சொல்லி இங்கே அழுதுட்டு இருக்கா? நான் பெருசாக பேச வந்துட்டேன். என்னங்க அத்தை, கல்யாணம் ஆகி இவ்வளோ வருஷம் ஆகியும் நான் உங்க கூட இவ்வளோ வருஷமா குப்பை கொட்டியும் என்னை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே, என்ன நம்ப மாட்டேங்கிறீங்களே.
ஏய் இதெல்லாம் முதல்ல கண்ணிடுடி, அழுது நடிக்காம எனக்கு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன்னு சொன்னீல, போ போய் நல்லா ஒரு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வா போ.
ஆ சரிங்க அத்தை.
அப்பப்பப்பா, நிமிஷத்துக்கு நிமிஷம் எப்படி மூஞ்சிய மாத்துறா இவ. இப்போதான் சோகமா அழுதுட்டு இருந்த மாதிரி இருந்தா அதுக்குள்ள இப்ப பார்த்தா சிரிச்சுட்டு போறா. இவர்களெல்லாம் நம்புறதுக்கே இல்லடா சாமி.
அத்தை இந்தாங்க அத்தை ஜூஸு, நல்லா மேங்கோ ஷேக்காக போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ம் குடு போ. மாடு மாதிரி இப்படியே நின்றுட்டு இருக்காத, போய் வீட்டில் வேற வேலை இருந்தா போய் பாரு. வீட்டை பாரு எப்படி போட்டு வச்சிருக்கான்னு. இந்த வீட்டில் மனுஷன் இருக்க முடியுமா? வீடு வீடு மாதிரியா இருக்கு. ஏன்னு கேட்க ஒரு ஆள் இல்லாட்டினா இவளுகளுக்கு ரொம்ப குளிர் விட்டு போயிருது. போப்பா போய் வேலையை பாரு போ.
ம் என்னது இது, நல்லா தான் இருக்குது. நம்மளை பார்த்தா மட்டும் மூஞ்சியை என்னமோ சாணியில் முக்கின மாதிரி மாற்றிக்குது. கருமம் இதுவும் இதோட மூஞ்சியும் வந்தாலே நம்ம டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்கும். இனி இங்கே தான் இருக்கும் வேற கருமம். எவ்வளோ டார்ச்சர் பண்ண போகுதோ. வீட்டுக்கு என்ன கேடு, வீடு இதை விட நீ எவ்வளோ சுத்தமாக வைக்கணுமாமா? நீ நாக்கு போட்டு தான் நக்கி வைக்கணும் போல. நல்ல பல பல பலன் தான் இருக்குது. இது கண்ணுக்கு மட்டும் குப்பையாக தெரியும், எங்கே இருந்தால் இது கண்ணுக்கு மட்டும் குப்பையாக தெரியுதோ. சே
ஏண்டி உங்ககிட்ட வீட்டில் இருக்கிற வேலையை பாருன்னு சொல்லி எவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் மாடு மாதிரி நின்றுட்டே இருக்க. போடி போய் வேலையை பாரு.
இல்லைங்க அத்தை, அது வந்து வீட்டில் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, இப்போ எந்த வேலையும் இல்லை. நீ சும்மா தாங்க அத்தை இருக்கணும். நான் கொஞ்சம் வேணா வெளியே வரைக்கும் போயிட்டு வரேனே, எந்த வேலையுமே இப்போ இல்லை. நீங்கள் வேணா வந்து பாருங்க, பாத்திரம் கீத்திரம் எல்லாம் கழுவியாச்சு, வீடெல்லாம் பாருங்க நல்லா சுத்தமாக பளிச்சுன்னு தானே இருக்கு. நீ என்னங்க அத்தை வேலை செய்ய முடியும்?
என்னது வேலை இல்லையா? இருடி நான் வரேன், வந்து உனக்கு வேலையை தரேன் பாரு. போ பின்னாடி போய் துணியெல்லாம் எடுத்து போடு, நான் இப்போ சத்த நேரத்தில் வாரேன் பாரு. போ போ போ.
ஐயோ தவளை தாவாயாலே கெடுற மாதிரி நானே வேலை இல்லைன்னு சொல்லி மாட்டிக்கிட்டேனே. இப்போ வந்து இவ என்ன செய்ய காத்து கிடக்கிறாளோ? நீ துவிய துணியெல்லாம் நின்று துவ துவன்னு உயிர் எடுக்குமே இது. ஷோ.
என்னடி வாயை பொழந்துட்டே நின்றுட்டு இருக்க? நீ முன்னாடி போ, நான் பின்னாடியே வாரேன்.
ஆ சரிங்க அத்தை. குயில போடிச்சு கூண்டில் அடைச்சு பாட சொல்லுகிற உலகம், மயில போடிச்சு காலை உடைச்சு ஆட சொல்லுகிற உலகம், அது எப்படி பாடுமம்மா, அது எப்படி ஆடுமம்மா. ஓ
என்னடி துணி துவைக்க சொன்னா பாட்டு பாடிட்டு நின்றுட்டு இருக்க?
அத்தை பாருங்க, துணியெல்லாம் துவைச்சு போட்டுட்டேன்.
ஆ, நல்லா அழுக்கு போன மாதிரி துவைச்சியா?
ஆமாங்க அத்தை, துவைச்சா அழுக்கு போகத்தானுங்க அத்தை செய்யும். அதெல்லாம் அழுக்கெல்லாம் போயிருச்சு, நல்லா சுத்தமா துவைச்சாச்சு.
பெரிய பொண்ணு.
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
என்னங்க பெரியம்மா, நல்லா இருக்கீங்களா? எப்போ வந்தீங்க? வாங்கம்மா, நல்லா நல்லா இருக்கேன். நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? ஆ, நாங்களும் நல்லா இருக்கோம் பெரியம்மா. நான் சும்மா அப்படியே நீங்கள் வந்திருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம், அதான் உங்களை எல்லாம் பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். ஆ சரிம்மா சரிம்மா. வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? உங்கள் குழந்தை குட்டி எல்லாம் நல்லா இருக்கா? ஆ, எல்லாரும் நல்லா இருக்காங்க பெரியம்மா. உங்களுக்கு உடம்பெல்லாம் பரவாயில்ல தானே? அங்கே உங்கள் பொண்ணெல்லாம் நல்லா இருக்காங்களா? ஆ, அங்கேயும் எல்லாரும் நல்லா இருக்காங்கடாமா. சரி வாங்க, உள்ளே வாங்க. டீயோ ஜூஸோ குடிச்சிட்டு போறீங்களாம்மா? ஆ பரவாயில்ல இருக்கட்டும் பெரியம்மா. இப்போதான் நாங்கள் கோமதி வீட்டுக்கு போயிட்டு வரோம். அவள் வீட்லேயே ஜூஸ் டீ எல்லாம் குடிச்சாச்சு. இப்போ எதுவும் வேண்டாம், வீட்லேயும் வேலை கிடக்கா, போட்டதெல்லாம் அப்படியே போட்டபடி கிடக்கு. நான் வீட்டுக்கும் போகணும். பரவாயில்ல, இன்னொரு நாள் வந்து குடிச்சுக்கிறோம். அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா. இங்கே இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டேன்னா உள்ளே வந்து தூசியெல்லாம் தட்டி விடுவா. வீடெல்லாம் தூசியாகி கிடக்கு, என்னத்த வீட்டை பார்த்துக்கிறாளோ.
ஆ சரிங்க அத்தை, நீங்க போங்க, நான் வரேன்.
என்ன பெரிய பொண்ணு, வந்த கொஞ்ச நேரத்துலேயே இத்தனை துணியும் துவைச்சு போட்டுட்டேன், அதிசயம்தான்.
ஆ, என்ன பண்றது ரொத்த ரோசா, என் மாமியார் வந்ததும் வராததுமா எனக்கு வேலையை கொடுத்துருச்சு. நான் எந்த வேலையும் இல்லைங்க அத்தை, எல்லா வேலையும் முடிச்சுட்டேன்னு சொன்ன பாவத்துக்கு துணி இருக்கு, போய் துணியெல்லாம் துவன்னு சொல்லிடுச்சு ஒத்த ரோசா. அதான் வந்தது வராதுமா அத்தனையும் நான் துவைச்சு போட்டேன். உன் கையெல்லாம் வலிக்குது.
எங்க வாஷிங் மிஷினை துவைக்க வேண்டியது தானே, என்னத்துக்கு இத்தனை துணியும் கையில துவைச்சு போட்டீங்க?
ஏன் உமா கேட்குற, வாஷிங் மிஷினே ரிப்பேர் ஆகி கிடக்கு, அதனால தான் எல்லா துணியும் கையிலேயே துவைச்சு போட்டேன். உடனே மாமியார் விடாவே விடாது, அது ஒரு விடாத கருப்பு.
சரி பெரிய பொண்ணு, அப்ப நீ உங்க வேலையை பாரு, நாங்களும் வீட்டுக்கு போற. வீட்டுல எல்லாம் போட்டது போட்ட மாதிரியே இருக்கு. சரியா?
சரி லக்ஸு, போங்க, போயிட்டு வாங்க, நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.
காயி எடி ராக்காயி.
வாக்கா வா வா உட்காரு வா.
ஷோ அப்பா, என்ன வெயில்டா சாமி, இந்த வெயிலில் முடியல, கண்ணெல்லாம் இருட்டிட்டு வருது.
ஏன்க்கா ஏன் இந்த வெயில்ல இப்படி வர? மொல்லமா சாயங்காலம் வர வேண்டியது தானே.
இல்லடி, நீ வந்திருக்கேன்னு சொல்லி என் மருமக உமா சொன்னா, அதான் உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே அப்படின்னு சொல்லி பார்க்க வந்தேன். ஆனால் இந்த வெயில் முடியல.
ஆமாங்க்கா, இந்த வருஷம் கொஞ்சம் வெயில் ரொம்ப அதிகமாக தான் இருக்கு. என்ன பண்ணுறது, நம்மளை மாதிரி இருக்கவங்கனால தான் முடியாது, நமக்கு தான் வயசாயிடுச்சே.
ஆமாம் ஆமாண்டி, கடவுள் தான் பார்த்து கொஞ்சம் மழை தண்ணியை கொடுக்கணும், இல்லாட்டினா ரொம்ப கஷ்டமாயிரும்டி. சரி, நீ எப்படி இருக்க? நீ எப்போ வந்த?
எனக்கு என்னங்க்கா, நான் நல்லா இருக்கேன். என் பிள்ளை வீட்டிலேருந்து என்னை ராணி மாதிரி என் பிள்ளை பார்த்துக்குச்சு. நான் இன்னைக்கு காலையில் தான் வந்தேன். அதுவும் ஒரு விஷயம் கேள்விப்பட்டு கோபமாக வந்தது நான்.
ஏண்டி என்ன ஆச்சு? எதுக்கு கோபம்?
அது வந்துங்கக்கா, என் மவ வயிற்று பிள்ளைய என் பேத்திக்கு கட்டி கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்படி தான் பேசி வச்சுருந்தேனாக்கும். இப்போ பார்த்தா திடீர்னு என் பையன் நேற்று முந்தானத்து ஃபோனை போட்டு, இல்லை சின்ன பொண்ணு இன்னும் படிக்கணும்னு சொல்கிறா, அதனால் இப்போ கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க்கா. அதான் என் பிள்ளை என்கிட்ட அந்த விஷயத்த சொன்ன உடனே எனக்கு கோவம் வந்துருச்சு.
என்னமோ நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் தானே நம்ம பேரம்பேத்தி கல்யாணம்லாம் நாம் பார்க்க முடியும். நாமளே இல்லாட்டினா எனக்கு எவ்வளோ பெரிய ஆசை என் பேரனுக்கும் பேத்திக்கும் கல்யாணம் நடக்கணுங்கிறது. அதை இவங்க இனி ரெண்டு வருஷம் கழிஞ்சு தான் பண்ணுவாங்களாமா.
ஹம், என்னடி ராக்காய் இப்போ பண்ணுறது? நமக்கு வயசாயிடுச்சு, நாம் சொல்கிறதெல்லாம் இங்கே யாரும் கேட்குற மாதிரி இல்லை.
அப்படி இல்லைங்கக்கா, அந்த பிள்ளை தான் சின்ன பிள்ளை, அதுக்கு ஒன்றும் விவரம் புரியாது. இந்த ஆத்தாலும் அப்பனும் இருக்கானுங்கல்ல, அவங்க ஏதாவது எடுத்து புத்தி சொல்லலாம்ல. அவங்களும் அந்த பிள்ளைக்கு ஏற்ற மாதிரியே ஆடிட்டு இருந்தாங்கன்னா என்னங்கக்கா பண்ணுறது? சிறுசும் சரியாக தான் இருக்குது, பெருசுங்களும் சரியாக தான் இருக்குது.
பெரியம்மா வாங்க, நீங்க எப்போ வந்தீங்க? வந்த தடமே தெரியல.
ஒரு பெரிய மனுஷி வந்து வீட்டில் உட்காந்து எம்பிட்டு நேரம் ஆகுது, இப்போ வந்து நிற்குதுண்ணா இது. எப்போ வந்தீங்க என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டுட்டு எல்லாம் என் பையனை சொல்லணும், இவங்களை ஒன்றும் பண்ண முடியாது.
ஐயோ அத்தை அப்படிங்களா அத்தை? நீங்க தானே சொன்னீங்க வந்ததும் வராதுமா துணியெல்லாம் துவைச்சு போடுன்னு. நானும் அத்தனை துணி துவைச்சு போட்டு இப்போதானே அத்தை வீட்டுக்குள்ளேயே வரேன். வந்து பார்த்தா இவங்க வந்து உட்காந்துருக்காங்க. அப்படி எப்படிங்க அத்தை ஒரு ஒரு ஆள் சவுண்ட் சத்தம் கேட்ட உடனே வந்து பார்க்காம இருந்துருவாங்க அத்தை? பின்னாடி நின்னா என்னங்க அத்தை சத்தம் கேட்குமா அத்தை? உங்களுக்கே தெரியாதா?
ஆ பேச விட்டா இனி நீ பேசிட்டே இருப்ப. பாப்பா போய் எங்கள் அக்காவுக்கு ஜூஸோ இல்லை டீயோ எடுத்துட்டு வா பா.
அம்மா பெரிய பொண்ணு, எனக்கு ஜூஸ் எல்லாம் வேணாம்மா, எனக்கு தொண்டை வலி இருக்குது பார்த்துக்கோ. எனக்கு டீயோ இல்லை காஃபியோ எடுத்துகிட்டு வந்துடுமா, சரியா?
ஆ சரிங்க பெரியம்மா.
ஏன்க்கா இந்த சூட்டில் போய் டீயும் காஃபியும் குடிக்கிற? நல்ல ஜில்லுன்னு ஜூஸை குடிக்க வேண்டியது தானே. அவ போட்டு எடுத்துட்டு வரட்டும், உனக்கு என்ன, நீ கம்முன்னு உட்காரு.
அதுக்கு இல்லடி ராக்காயி, இந்த வெயிலில் வந்தது தலைவலி வந்துருச்சு, அதனால தான் ஜூஸ் வேணாம் டீயோ காஃபியோ எடுத்துகிட்டு வர சொன்னேன். இந்த டீயோ காஃபியோ கொஞ்சம் தொண்டையில் ஊற்றினாதான் இந்த தலைவலி கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்த்துக்கோ.
அப்படியாங்க்கா, சரி சரி சரி.
ஆமாம், ஏன்டி நீ உன் மருமகளை பார்த்து எப்போ எரிஞ்ச மூஞ்சியாகவே இருக்க? கொஞ்சமாவது சிரிச்சிட்டு இருக்க வேண்டியது தானே.
அது ஒன்றும் இல்லைங்க்கா, உங்களுக்கெல்லாம் அவளை பற்றி சரியாக தெரியாது. அவளெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல தான் வைக்கணும். கொஞ்சம் நம்ம சிரித்து பேசிட்டோன்னு வைங்களேன், நம்ம தலை மேலே ஏறி உட்காந்துக்குவாளுங்க. அதனால் எப்போவுமே நம்ம எப்படி இருக்கோமோ அப்படியே இருந்தால் தான் நமக்கு மறுவாதை.
அதுக்குன்னு நீ இவ்வளோ வருஷம் ஆயுமே இன்னும் இப்படியே இருந்தேன்னா எப்படி ஆகும்? என்னதான் இருந்தாலும் அவ தானே உன்னை பார்த்துக்கிறா. கொஞ்சமாவது சிரிச்ச மூஞ்சியா இருடி, அதான் உன் மூஞ்சிக்கும் அழகு, உன் குணத்துக்கும் அழகு.
அட போக்கா, இவகிட்டலாம் கொஞ்சம் நாம பல்ல காட்டிட்டோம்னா நம்மளவே தொடச்சி வச்சிருவாளுங்க, நம்மளை என்னன்னு கேட்டு விட்டுருவாளுங்க. அதனால் நம்ம எப்போவுமே வெறப்பாக இருக்கிறது தான் நல்லது. அது மட்டும் இல்லாமல் இவகிட்ட சிரித்து பேசுகிற மாதிரி இவ என்ன பண்ணிட்டான்னு நினைக்கிற நீ? இவ வந்துட்டு உருப்படியாக ஏதாவது வேலை பண்ணியிருக்காளா? வீட்டில் தங்கி வீட்டை பார்த்துருக்காளா? எப்போ பார்த்தாலும் ஊர் நியாயம் பேசிட்டு வீடு வீடாக தானே அலைஞ்சிட்டு இருக்கா.
அதுக்கு இல்லடி ராக்காயி, நான் என்ன சொல்ல வரேன்னா,
நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், நீ கொஞ்சம் சும்மா இரு. நீ மட்டும் உன் மருமகிட்ட எப்படி இருக்கியாம்மா? என்ன மாதிரி தானே இருக்க?
அதுக்குன்னு நான் உன்ற மாதிரி இவ்வளோ வரப்பா ஒன்றும் இல்லையடி. நான் கொஞ்சம் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அப்படி இப்படி மாறுவேன். ஆனா, உன்ன மாதிரி எப்போவுமே வரப்பாவே இருந்துட்டு இருந்தா நமக்கே அலுத்து போயிடும்.
அழுத்தும் போகாது வெளுத்தும் போகாது, போக்கா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Yes, please like and subscribe the video. Bye. Thank you. Take care.